இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து பாகிஸ்தான் பிரதமர் அந்த ஓவல் ஆபீஸ்ல ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு அறையில் காத்து கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்றாருன்னா அது எப்படி?
And they're coming, and they may be in this room right now. I don't know, because we're late. And I said maybe they'd like to join the. They actually may be somewhere in the beautiful Oval Office. Yeah, please, behind you.
என்றைக்காவது மோடியை பத்தி இப்படிலாம் அவர் பேசியிருக்க முடியுமா? பட் ஷாபாஸ் ஷெரீஃபினுடைய பேச்சுக்கு இந்தியாவுடைய யங் IFS officer Peter கலோட் ரொம்ப தெளிவான ஆணித்தரமான பதிலை தந்திருக்கிறார்.
No degree of drama and no level of lies can conceal the facts.
மத்த நாட்டுக்கெல்லாம் அறிவுரை சொல்றீங்க, ஆனா நீங்க வந்து ரஷ்யாட்ட இருந்து யுரேனியத்தையும் புளூட்டோனியத்தையும் வாங்கி வாங்கி குவிக்கிறீங்களே, அது என்ன?
U.S. has imported $755 million worth of Russian uranium and plutonium so far just this year. That's up those kinds of products.
Doug, do you know anything about that?
இந்த கேள்விக்கு மட்டும் இதுவரைக்கும் ட்ரம்ப்னால பதிலளிக்கவே முடிந்ததில்லை. ட்ரம்ப் தெளிவாக மாட்டிக்கொண்டிருக்கிறார்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். பாகிஸ்தான் பிரதமரை இப்படி கேவலப்படுத்தியிருக்கிறாரே ட்ரம்ப்.
வணக்கம் நண்பர்களே. அதாவது ஒரு நாட்டின் பிரதமர் எந்த அளவுக்கு தன்மானம் இல்லாமல் நடந்து கொள்வார், எந்த அளவுக்கு சுயமரியாதை இல்லாமல் நடந்து கொள்வார் அப்படின்னா அதுக்கு நல்ல உதாரணம் பாகிஸ்தான் பிரதமர். அவர் கிட்டத்தட்ட சுயமரியாதையை டோட்டலா விட்டு விட்டார். அந்த தேசத்துக்கே சுயமரியாதை கிடையாது அப்படிங்கிறப்ப அந்த பிரதமர் அப்படித்தான் இருப்பார், அதுல ஒன்றும் விதிவிலக்கு பெற்றவராக இருந்து விட மாட்டார். ஆனால் இதெல்லாம் இப்ப வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். முன்னால மானக்கேடா எத்தனையோ விஷயங்கள் பாகிஸ்தான் தலைவர்களுக்கு நடந்திருக்கிறது. அதெல்லாம் ரொம்ப ரகசியமா காப்பாற்றப்படும். இப்ப வெளிச்சத்துக்கு வருகின்றன. இதுல என்னன்னா, இதை அம்பலப்படுத்தி இருப்பதும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருப்பதும் யாரு அப்படின்னு கேட்டா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். சரி, அப்படி என்ன நடந்தது? அதாவது ஜஸ்ட் ஒரு 2 நாளைக்கு முன்னால வெள்ளை மாளிகையில இருக்கக்கூடிய செய்தியாளர்களுக்கான கூடத்தில் வைத்து டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அப்ப செய்தியாளர்கிட்ட பேசுறப்போ ஒரு இடத்துல ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, அந்த பாகிஸ்தான் பிரதமரும் அவர் கூட வந்தவங்களும் இந்த ஓவல் ஆபீஸ்ல தான் ஏதாவது ஒரு ரூம்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அவர்கள் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க காத்துட்டு இருந்ததுக்கு என்ன காரணம்னா, நாங்க லேட்டா வந்துட்டோம் அப்படின்னு அவர் சொல்லுகிறார்.
In fact, we have a great leader coming. We have the Prime Minister of Pakistan coming and the Field Marshal. Pakistan Field Marshal is a very great guy, and so is the Prime Minister, both. And they're coming, and they may be in this room right now. I don't know, because we're late. And I said maybe they'd like to join the. They actually may be somewhere in the beautiful Oval Office. Yeah, please, behind you.
அதாவது இதனுடைய பொருள் என்னன்னா, அவங்களை காக்க வச்சோம்னு அர்த்தம்.
ஒரு அப்பாயின்மெண்ட்னு கொடுக்குறாங்க, அப்பாயின்மெண்ட்டை அவரும் மெயின்டைன் பண்ணும், இவரும் மெயின்டைன் பண்ணும். அப்பாயின்மெண்ட் எந்த டயத்துல கொடுக்கப்பட்டோ அந்த டயத்துக்கு அவர் வந்துட்டாரு. வந்தவரை காக்க வச்சுட்டு இவர் ரொம்ப லேட்டா வர்றாரு. அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? நாம எவ்வளவு லேட்டா வந்தாலும் இவர் காத்துக்கிட்டு இருப்பாருங்கிறதான அர்த்தம். இல்லாட்டி வேற என்ன காரணம் இருக்க முடியும்? இதே போல மோடி அவரால் காக்க வைக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இதுதான் கம்பேரிசன். இந்தியாவின் பிரதமரான மோடியை ஒரு நொடி ஷெட்யூல்டு டயத்தை தாண்டி காக்க வைக்க முடியுமா? ஆனா பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீஃபையும் அதனுடைய பாகிஸ்தானுடைய தளபதி ஜெனரல் ஆசிம் முனீரையும் எவ்வளவு நேரம்னாலும் காக்க வைக்கலாம். அவர்களும் காத்து கொண்டு இருக்க தயார். ஏன்னா இன்னைக்கு அந்த நாடு அதல பாதாளத்தில் இருக்கிறது, பெரிய கடன் வலையில் சிக்கி இருக்கிறது, கம்ப்ளீட்டா பேங்க்ரப்ட் ஆன நிலையில் அந்த தேசம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நாட்டினுடைய பணவீக்கம் 38%, டபுள் டிஜிட் எங்கேயோ போயிட்டு இருக்கு. பணவீக்கம் 38%, விலைவாசி என்னவா இருக்கும்? அதுக்கு கான்ட்ராஸ்டா இங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஜிஎஸ்டி வரி குறைப்பை மோடி கொண்டு வருகிறார். முன்னை காட்டில இந்தியால விலை குறையுது, விலைவாசியில அப்படியே ரிவர்ஸ்ல போறோம். கார் விலையா ஒவ்வொரு காருக்கும் அந்த கம்பெனி ஜிஎஸ்டி படியே ஒரு 70-75,000 குறைச்சிருக்காங்க. இது தவிர விழாக்கால தள்ளுபடின்னு 50,000 குறைச்சிருக்கோம், 60,000 குறைச்சிருக்கோம்னு. இதுல ஒரு சில கார்கள் கொஞ்சம் பெரிய லெவல் கார்கள்ல 2-2.5 லட்சம்லாம் தள்ளுபடி கொடுக்குறாங்க. இது வெறும் காரு இல்லாட்டி ரொம்ப பெரிய ஸ்கிரீன் கொண்ட டிவி இதுக்கு மட்டுமே இல்ல, சாதாரண அவசிய பண்டங்கள், ஒரு டூத் பேஸ்ட், ஒரு டூத் பிரஷ், அது உட்பட ஒவ்வொரு அவசிய பண்டத்துல விலை குறையுதுங்க. அங்க 38% இன்ஃபிளேஷன், பணவீக்க அளவு அப்படின்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு அந்த தேசத்தை காப்பாத்தணும்னா கடன் வாங்கித்தான் காப்பாற்ற முடியும். அந்த இடத்துல பாகிஸ்தான் இருக்கு. சோ அதுக்கு IMF தேவைப்படுகிறது, உலக வங்கி தேவைப்படுகிறது. IMFலயும் உலக வங்கியிலையும் இருக்கக்கூடிய பெரும்பாலான டைரக்டர்ஸ் அமெரிக்கர்கள், இல்லாட்டி அமெரிக்க சார்புடையவர்கள். IMF உலக வங்கியுமே அமெரிக்க சார்பிலான நிதியங்கள் தான், இல்ல யாருக்கும் சந்தேகம் இல்லை. அதனால அமெரிக்காவை தாஜா பண்ணி ஆக வேண்டும். இப்ப ஆபரேஷன் சிந்தூரப்ப அடி அடின்னு அடிச்சப்போ இவங்க நேர காலடியில விழுந்தது அமெரிக்க காலடியில் தான் விழுந்தாங்க பாகிஸ்தான். எப்படியா இந்த போரை நிறுத்துங்கன்னு கதறினாங்க. அதுக்கப்புறம் கல்ஃப் கண்ட்ரிஸ் காலில் விழுந்தாங்க. ஒரு சில வளைகுடா நாடுகள் நம்மிடம் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தின. அதுக்கெல்லாம் மோடி மசிஞ்சே கொடுக்கல. கடைசியில இவ்வளவு நாடுகள் நம்மகிட்ட மரியாதை வச்சு சொல்றாங்க அப்படிங்கிறதுனால மோடி தரப்புல இருந்து ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டது. நீங்க எல்லாம் பாகிஸ்தானுக்காக போரை நிறுத்துங்க, போரை நிறுத்துங்கன்னு வேண்டுகோள் விடுக்கிறீங்க. இந்த வேண்டுகோளை விடுக்க வேண்டியது பாகிஸ்தான். பாகிஸ்தான் முறைப்படி எங்களிடம் கெஞ்சட்டும், பாகிஸ்தான் முறைப்படி எங்களிடம் வேண்டுகோள் விடுக்கட்டும், நாங்கள் பரிசீலிக்கிறோம் அப்படின்னார். அதற்கு பிறகு பாகிஸ்தானுடைய director general of military operations இந்தியாவுடைய கவுண்டர் பார்ட்டை தொடர்பு கொண்டு போரை நிறுத்துமாறு வேண்டுகோள் விடுக்கிறார். அந்த வேண்டுகோளை ஏற்று ஆபரேஷன் சிந்தூரை நாம் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கோம். சோ இதெல்லாம் வரலாறு. இது பாகிஸ்தானுடைய தன்மானமும் சுயமரியாதையும் வீழ்ந்த வரலாற்றில் ஒரு பகுதி. இன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து பாகிஸ்தான் பிரதமர் அந்த ஓவல் ஆபீஸ்ல ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு அறையில் காத்து கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்றாருன்னா அது எப்படி? என்றைக்காவது மோடியை பத்தி இப்படிலாம் அவர் பேசியிருக்க முடியுமா? அதே நேரத்துல மோடியை பத்தி அவர் என்னென்ன பேசியிருக்காருன்னு பாருங்க. மோடியை வந்து ஒரு சிறந்த தலைவர்னு சொல்லியிருப்பார், ஒரு மிக பெரும் தலைவர்னு சொல்லியிருப்பார், இல்லாட்டி டஃப் மேன் அப்படின்னு இருப்பார், ரொம்ப கடினமான மனிதர், அவர்கிட்ட பேரம் பேச ரொம்ப டஃப், இப்படித்தான் பேசியிருப்பார்.
Modi. On the outside, he looks like he's your father. He's the nicest, total killer, where somebody was threatening India. Let me help. I'm very good with those people. Let me help. I will do it. I will do it. Then I will do anything necessary. We've defeated them for hundreds of years.
Wow.
But I said, whoa, what happened there?
Mr. President, you spoke about Prime Minister Modi as a tough negotiator. Who was a tougher negotiator today and who has a better negotiating tactic when it comes to tariffs and trade?
Oh, he's a much tougher negotiator than me, and he's a much better negotiator than me. There's not even a contest. Okay?
இந்த மாதிரி மோடி ஏதோ ஒரு மூலையில் இந்த ஓவல் அலுவலகத்துல எங்கேனும் ஒரு அறையில் இருந்து கொண்டிருப்பார்னு அவரால் சொல்ல முடியுமா? மோடி அப்படி இருப்பாரா? பக்கத்து பக்கத்துல இருக்கக்கூடிய இரண்டு தேசம், இந்த ரெண்டு தேசத்துக்கு வாய்த்திருக்கிற ரெண்டு தலைமைகளை பாருங்கள், ஒப்பிட்டு பாருங்கள். இந்தியா இன்னைக்கு எதனால தலை நிமிர்ந்து நிற்கிறது அப்படிங்கிறதுக்கான பதில் உங்களுக்கு இதுல கிடைச்சிருக்கும். இதை விட ஒரு தரம் தாழ்ந்த செயலில் ஷாபாஸ் ஷெரீப் ஈடுபட்டார். ஐநால அவர் பேசுகிறார். பேசுறப்போ அவர் அவருடைய வெர்ஷனை சொல்லுவார். அந்த ஐநால பேசுறப்போ டொனால்ட் ட்ரம்புக்கு அவர் வால் பிடிக்கிறார். அவர் சொல்றாரு, தெற்காசியால மிக பெரும் பதற்றம் இருந்த சூழ்நிலையில் அந்த பதற்றத்தை தணித்தவரே டொனால்ட் ட்ரம்ப் தான். அதற்காகத்தான் அவருடைய பெயரை அமைதிக்கான நோபல் பரிசுக்கு நாங்கள் பரிந்துரைத்தோம் அப்படின்னு அவர் சொல்லுகிறார்.
Pakistan nominated him for Nobel Peace Prize, and I think this is the least we could do for his love for peace, and I think truly he's a man of peace.
அவருடைய பேரை நோபல் பரிசுக்கு பரிந்துரைத்தோம்னு ஐநா சபையில வச்சு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
அந்த அளவுக்கு சாஷ்டாங்கமாக டொனால்ட் ட்ரம்ப் காலிலேயே விழுந்திருக்கிறார் ஷாபாஸ் ஷெரீப். வடிவேலு சொல்லுவார்ல படத்துல, காலிலேயே விழுந்து விட்டான் ஐயா அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு கதையாக இன்னைக்கு ஷாபாஸ் ஷெரீப் காலிலேயே விழுந்திருக்கிறார். அதை தவிர்த்து இன்னும் சில விஷயங்களை இந்த ஐநா சபை பேச்சுல அவர் சொல்லி இருக்கிறார். அதாவது பாகிஸ்தான்ல சில பயங்கரவாத குழுக்கள் இருக்கின்றன, தெஹ்ரீக் தலிபான், தெஹ்ரீக் பாகிஸ்தான், அப்புறம் பலுச்சிஸ்தான் விடுதலை படை, இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் வெளிநாட்டு நிதியினால் நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். வெளிநாடுன்னு தான் சொல்லியிருக்கிற, வேற எந்த பெயரும் சொல்லல. ஆனா அதே நேரத்துல இன்னொன்றை அவர் சொல்லியிருக்கிறார், ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்தியாவின் 7 ஜெட் விமானங்களை வீழ்த்தினோம் அப்படின்னு. இதுக்கு முன்னால டொனால்ட் ட்ரம்ப் அந்த போரின் போது 5 ஜெட் விமானங்கள் வீழ்த்தப்பட்டன அப்படின்னார். ஆனா எந்த தேசம்னு அவர் சொல்லல. அந்த வீழ்த்தப்பட்ட ஜெட் விமானங்கள் எந்த நாட்டினுடையவை அப்படிங்கறத அவர் சொல்லல. ஆனா இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு பதிலை இந்திய விமானப்படை தளபதி இதுக்கு முன்னால ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக பெங்களூர்ல வச்சு சொன்னார். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுக்கு சொந்தமான விமான தளங்கள் அழிக்கப்பட்டன. அதோடு மட்டுமல்ல, பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள் அழிக்கப்பட்டன. அதே போல போர் விமான கண்காணிப்பகமாக செயல்பட்ட மிகப்பெரிய போர் விமானமும் அதுவே ஒரு கண்ட்ரோல் டவர் மாதிரி செயல்பட்டது. அந்த விதமான போர் விமானமும் அழிக்கப்பட்டன. அதுல அமெரிக்காவுடைய F-16 விமானங்களும் அடங்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
A few F-16s which were under maintenance there. Apart from these, the SAGW systems, mostly from, I'm talking about fighter aircraft are from S-400. We have at least 5 fighters confirmed kills and 1 large aircraft, which could be either an ELINT aircraft or an AEW&C aircraft, which was taken out at a distance of about 300 kilometers. This is the actually largest ever recorded surface-to-air kill.
அப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் 5 போர் விமானங்கள் இந்த ஆபரேஷன் சிந்தூரின் போது சுடப்பட்டன அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எந்த தேசத்துடையதுன்னு சொல்லல. அதற்கான விடைய இந்தியாவுடைய சீஃப் ஏர் மார்ஷல் சொன்னதுல இருந்து நாம் புரிந்து கொண்டோம். இந்த சூழ்நிலையில திடீர்னு பாகிஸ்தான் பிரதமர் அப்படியே பிளேட்டை மாத்தி இருக்கிறார். இந்தியாவுடைய 7 ஜெட் விமானங்களை நாங்கள் வீழ்த்தினோம் அப்படின்னு. அவர்கள் வீழ்த்தி இருந்தால் அந்த ஜெட் விமானங்கள் என்ன ரக விமானங்கள் என்பதை சொல்லி இருக்க வேண்டும். இப்ப நம்முடைய ஏர் சீஃப் மார்ஷல் சொல்றப்ப ஸ்பெசிபிக்கா சொல்லுகிறார், அதுல F-16 விமானங்கள் அடங்கும்.
அதே போல ஒரு கண்காணிப்பகமாகவே இருந்த, ஒரு கண்ட்ரோல் சிஸ்டமாகவே இருந்த ஏர் கண்ட்ரோல் சிஸ்டம் கொண்ட மிக பெரும் விமானத்தையும் நாங்கள் வீழ்த்தினோம். ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்லுகிறார், என்ன கைண்ட் ஆஃப், என்ன டைப் ஆஃப் விமானங்களை நாங்கள் வீழ்த்தினோம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லி இருக்கிறார். அதுபோல ஷாபாஸ் ஷெரீப் எதுவும் சொல்லவில்லை, ரொம்ப மொட்டையாக சொல்லுகிறார். பாகிஸ்தான் பொய் சொல்வதற்கு பெயர் பெற்றது. பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்று முழங்கி ஆப்கன்ல மிகப்பெரிய ஆபரேஷனை அமெரிக்கா முன்னெடுத்த போது ரொம்ப தீவிரமா ஒசாமா பின் லேடனை அது தேடிக்கொண்டிருந்தது. மொத்த உலகத்தாலும் தேடப்பட்டு வந்த ஒசாமா பின் லேடனை பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுத்து அபோட்டாபாத்ல வைத்திருந்தது. ஆனா அபோட்டாபாத்ல அவ்வளவு பத்திரமா வச்சிருந்த நிலையில பாகிஸ்தான் எங்கள் நாட்டில் ஒசாமா பின் லேடன் இல்லை என்று பச்சையாக பொய் சொல்லி வந்தது. கடைசியில அபோட்டாபாத்ல இருந்து அவரை கண்டுபிடிச்சு அவரை எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அவருடைய உடலை கடல்ல நல்லடக்கம் செய்தார்கள், அமெரிக்கன்ஸ் பண்ணாங்க. இதுல இருந்து பாகிஸ்தான் எத்தனை பொய் சொல்லக்கூடிய நாடு அப்படிங்கிறது தெரியும். அப்படிங்கிற போது 7 ஜெட்டு விமானம் ஏன் 10ன்னு கூட அள்ளி விடலாம். ஆனால் அதை நம்புவதற்கு உலகம் தயாராக இல்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில பட் ஷாபாஸ் ஷெரீஃபினுடைய இந்த பேச்சுக்கு இந்தியாவுடைய young IFS officer, 2015 batch IFS officer Peter Kalot ரொம்ப தெளிவான ஆணித்தரமான பதிலை தந்திருக்கிறார். அதுல அவர் பாகிஸ்தானை டோட்டலா அம்பலப்படுத்தி இருக்கிறார். பகல்காம்ல 26 பொதுமக்களை ஈவிரக்கமின்றி கொன்றது ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்கிற அமைப்பு. அந்த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பை ஐநா தடை செய்யணும்னு முயற்சி செய்தப்போ அந்த அமைப்பை டிஃபெண்ட் பண்றதுக்கு பாகிஸ்தான் முயற்சி செய்தது. அதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன்.
This is the very same Pakistan which, at the UN Security Council on 25th April 2025, shielded the Resistance Front, a Pakistani-sponsored terror outfit, from the responsibility of carrying out the barbaric massacre of tourists in the Indian Union Territory of Jammu and Kashmir.
அதே போல ஒசாமா பின் லேடனை அத்தனை பேர் தேடிக்கிட்டு இருந்தோம். பயங்கரவாதத்துக்கு எதிரான உலகளாவிய போரில் தானும் பங்கெடுப்பதாக கூறிக்கொண்டிருந்த பாகிஸ்தான் 10 ஆண்டு கால ஒசாமா பின் லேடனை தன்னுடைய நாட்டில் ஒளித்து வைத்திருந்தது. ஒரு பக்கம் எல்லோரடையும் தேடிக்கொண்டிருந்தது, இன்னொரு பக்கம் ஒசாமா பின் லேடன் பத்திரமாக பாதுகாத்து வைத்திருந்தது. இது அப்படிப்பட்ட பொய் கூறக்கூடிய ஒரு தேசம் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
A country long steeped in the tradition of deploying and exporting terrorism has no shame in advancing the most ludicrous narratives to that end. Let us recall that it sheltered Osama bin Laden for a decade, even while pretending to partner in the war against terrorism.
பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை அது மூடிவிட்டு வர வேண்டும்.
தேடப்படும் பயங்கரவாதிகளை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும். இவற்றையெல்லாம் செய்தால் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் தயார்.
The Pakistani Prime Minister has spoken about wanting peace with India. If he is indeed sincere, the pathway is clear. Pakistan must immediately shut down all terrorist camps and hand over to us terrorists wanted in India.
ஆனால் அந்த பேச்சுவார்த்தை எப்போதும் இருதரப்பு பேச்சுவார்த்தையாகத்தான் இருக்கும். அந்த பேச்சுவார்த்தைக்கு நடுவே பேச்சுவார்த்தையின் ஊடாக மூன்றாம் தரப்புக்கு இடமில்லை, அதை எப்போதும் அனுமதிக்க மாட்டோம் என்று ரொம்ப ஆணித்தரமாக தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறார் பீட்டர் கலோட்.
Mr. President, India and Pakistan have long agreed that any outstanding issue between them will be addressed bilaterally. There is no room for any third party in that regard. This is our long-standing national position.
அது ரொம்ப ஒரு அருமையான பதில். அவருடைய அந்த பதில் இன்றைக்கு வைரலாக போய்கொண்டிருக்கிறது. இந்தியா எப்படி யங் டிப்ளமேட்ஸை உருவாக்குகிறது என்பதற்கு உதாரணமாக பீட்டர் கலோட் திகழ்கிறார்.
ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் இந்தியாவை குறை சொல்லும் அமெரிக்கா ரஷ்யாவிடமிருந்து யுரேனியம் வாங்குவது குறித்து மௌனம் சாதிக்கிறதே.
எஸ், இந்த மாதிரி ஒரு செலக்டிவ் அம்னிஷியா ட்ரம்ப் கிட்ட உண்டு. இப்ப ரொம்ப ரீசண்டா ஏர்ஃபோர்ஸ் ஒன் அப்படின்னு சொல்லப்படுகிற அமெரிக்க அதிபருக்கான பிரத்யேக விமானத்தில் வைத்து அந்த நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போ ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கிறார், என்னன்னா, நீங்க ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்காதீர்கள், எரிபொருளை வாங்காதீர்கள் அப்படின்னு ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு அறிவுரை சொல்லியிருக்கீங்க. ஆனா உங்க நாடு புளூட்டோனியத்தையும் யுரேனியத்தையும் 755 மில்லியன் டாலர்கள் மதிப்புக்கு ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்திருக்கிறது. ஜோ பைடன் காலத்துல அமெரிக்கா எவ்வளவு யுரேனியத்தை ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்ததோ அதை காட்டிலும் 100 மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் கூடுதலாக உங்கள் ஆட்சி காலத்துல இறக்குமதி செய்திருக்கிறது அமெரிக்கா. சோ மற்ற நாட்டுக்கெல்லாம் அறிவுரை சொல்றீங்க, ஆனா நீங்க ரஷ்யாட்ட இருந்து யுரேனியத்தையும் புளூட்டோனியத்தையும் வாங்கி வாங்கி குவிக்கிறீங்களே, அது என்ன அப்படின்னு அவர் கேட்கிறார். இதுக்கு ட்ரம்ப்னால எந்த பதிலும் சொல்ல முடியல. உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய இன்டீரியர் செக்ரட்டரியை பார்த்து, Doug, do you know anything about that அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறார். அந்த இன்டீரியர் செக்ரட்டரி ஏதோ சம்பந்தம் இல்லாம பேசி கொண்டு போகிறார். அவர்கிட்ட பதில் இல்லை.
You've been calling on Europe to stop buying Russian oil. The U.S. has imported $755 million worth of Russian uranium and plutonium so far just this year. That's up from the Biden administration last year, about $100 million. Can you ask Europe to cut off Purchasing those kinds of products.
Doug, do you know anything about that?
Well, yeah, absolutely. But this goes back not only drill, baby, drill, but we got to mine, baby, mine.
I'm glad I brought you, Doug.
We allowed ourselves to fall under dependence of both China and Russia.
ஆக்சுவலா இதே கேள்வியை இதுக்கு முன்னால ஒரு பிரஸ் மீட்ல டொனால்ட் ட்ரம்ப்ட நிருபர்கள் கேட்டனர். அப்போ டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப வெளிப்படையாக ஒரு பதில் சொன்னார், எனக்கு இதை பத்தி ஒண்ணும் தெரியல, நான் ஃபைல்ஸை பார்த்துட்டு பேசுறேன்னார்.
President, India says that the U.S.
Thank you.
imports Russian uranium, chemicals, fertilizers, while criticizing their energy imports. Your response to that, sir?
I don't know anything about it. I'd have to check, but we'll get back to you on that. Yeah, please.
அதுக்கப்புறம் இத்தனை நாள்ல ஃபைல்ஸை புரட்டுறதுக்கு அவர் டைம் கிடைக்கலையோ என்னவோ, திரும்பவும் இதே கேள்வியை கேட்கிறப்போ பக்கத்துல இருக்க இன்டீரியர் செக்ரட்டரியை உனக்கு ஏதாவது இதை பத்தி தெரியுமான்னு அவர் கேட்கிறார். ட்ரம்ப்புக்கு தெரியல. சோ இதுல இருந்தே அமெரிக்காவுடைய, குறிப்பா ட்ரம்ப்பினுடைய டபுள் ஸ்டாண்டர்ட் தெரிகிறது, ஒரு இரட்டை நிலைப்பாடு. தங்களுக்கு தேவைன்னா அவங்க ரஷ்யாட்டேந்து வாங்குவாங்க, ஆனால் அதே நேரத்துல இந்தியா வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, ஐரோப்பிய நாடுகள் வாங்கக்கூடாது, நேட்டோ நாடுகள் வாங்கக்கூடாது, சீனா வாங்கக்கூடாது, அப்படி வாங்கினா நான் இவ்வளவு வரி விதிப்பேன், அவ்வளவு வரி விதிப்பேன், இதெல்லாம் சொல்ல வேண்டியது. அமெரிக்கா மட்டும் வாங்கலாமா? இன்னைக்கு ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்காவும் இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது திரும்ப திரும்ப இப்ப ரிஜிஸ்டர் ஆயிட்டே இருக்கு. இப்போ அதனுடைய ஒரு உச்சகட்ட வளர்ச்சி என்ன அப்படின்னா, எத்தனை டாலருக்கு, எவ்வளவு டாலருக்கு அமெரிக்கா வாங்குகிறது அப்படிங்கிற தகவலோட ட்ரம்ப் கேள்வி கேட்க தொடங்கி இருக்கிறார்கள். இப்ப அந்த நிருபர் 755 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு நீங்கள் ரஷ்யாவிடமிருந்து யுரேனியத்தையும் புளூட்டோனியத்தையும் இறக்குமதி செய்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற துல்லியமா எத்தனை மில்லியன் டாலருக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்கிறது சொல்றாங்க. அது முந்தைய நிர்வாகம் எவ்வளவு இறக்குமதி செய்தோ அதை காட்டிலும் எவ்வளவு அதிகம் அப்படிங்கிற துல்லியமான தகவல் வேறு. இந்த கேள்விக்கு மட்டும் இதுவரைக்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் ட்ரம்ப்னால பதிலளிக்கவே முடிந்ததில்லை. ட்ரம்ப் தெளிவாக மாட்டிக்கொண்டிருக்கிறார். ட்ரம்ப் ஒரு டிராப்ல சிக்கி இருக்கிறார். இதெல்லாம் தேவையே இல்லை. இந்தியாவுடன் பழைய நட்போடையே இருந்து விட்டு போகலாம். ஆனால் ட்ரம்ப்பினுடைய ஒரு சைக்காலஜி, அவர் நண்பர்களை ரொம்ப விரைவில் எதிரியாக்கி விடுவார், எதிரிகளை நண்பர்களாக தன்னுடைய நேரத்துக்கு ஏற்றபடி நம்புவார். கடைசியில் அவங்களும் காலவாரி விடுவாங்க. திரும்ப நண்பர்கள் பக்கம் திரும்பும் போது அந்த நண்பர்கள் இவருக்கு எதிரியாகி இருப்பார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நட்பு வட்டங்களை ட்ரம்ப் இழந்து கொண்டே இருக்கிறார். அதுதான் உண்மை. இது ட்ரம்புக்கும் நல்லதில்லை, அமெரிக்காவுக்கும் நல்லதில்லை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.